Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு today's night dinner நம்ம வீட்டில் என்ன பண்ணியிருக்கோம் வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ரைஸாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு plain kuska பண்ணியிருக்கேன். இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சீரக சம்பா அரிசி போட்டு குஸ்கா பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. புகை வரும் கிட்ட வச்சா. சூப்பராக அடியெல்லாம் பிடிக்காத சூப்பராக எப்படி வந்துருக்கு பாருங்க. என் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம நான்வெஜ் போடாமல் இந்த மாதிரி குஸ்காவாக பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நல்லா வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சுருக்கிறேன். இது வந்து ஆறுனா சூப்பராக உதிரி உதிரி ஆகிடும். இருந்தாலும் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறது நல்லாயிருக்கும் நைட் டைமில். வாங்க நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கப்பில் போட்டாச்சு. இப்போ போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா plain kuska ரெடி. தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா நல்லா தொட்டு சாப்பிட ஆனியன் ரைத்தாவை வச்சு சூப்பராக நல்லா ஆவி பறக்க சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க நைட் டின்னர் சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி plain kuska வித் வந்து ஆனியன் ரைத்தா. இன்றைக்கி இதுதான் நான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.